வேண்டும்.
மூலமா வீட்டுல தெய்வீக தன்மையும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும். அடுத்ததா வீட்டின் பூஜை அறையில பகவத்கீதை, ராமாயணம் போன்ற தெய்வீக தன்மை வாய்ந்த புனித நூல்கள் வைத்திருப்பதனால வீட்டில் ஞானம் நிறைந்திருக்கும். இவற்றை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க மன தெளிவும் தெய்வ சக்தியுடன் தொடர்பும் ஏற்படும். மனதுல தெளிவு, மனம் ஒருநிலைப்படுதல், ஆன்மீக வழிநடத்தல் போன்றவற்றை நம்மளால உணர முடியும். அடுத்ததா வீட்டுல விநாயகர், mahalakshmi, சிவபெருமான் உள்ளிட்ட சுவாமிகளின் சாந்தமான படங்கள் இல்லைன்னா சிலைகள் வைத்து தினமும் தவறாமல் பூஜை செய்து வருவது சிறப்பானதாகும். வேல், லிங்கம் வச்சிருப்பவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது அபிஷேகம் செய்து பூஜை செய்து வழிபட்டு வந்தால் அது வீட்டில் தெய்வ அருள், செல்வ வளம், பாதுகாப்பு ஆகியவற்றை ஈர்த்து கொண்டே இருக்கும். அதே சமயத்துல இறந்த நம்முடைய முன்னோர்களுடைய படங்களை பூஜை அறையில் சுவாமி படங்களோடு வைக்கக்கூடாது. அது எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்க வைக்கும். அதே மாதிரி வீட்டுல வைக்கிறதுக்கு சுவாமி படங்கள், சிலைகளை தேர்வு செய்யும் போது மிகவும் கவனமா இருக்கணும். அடுத்ததா பூஜை அப்படின்ற சொல்லுக்கு பூ என்பது மலர்களையும் ஜெய் என்பது மந்திர ஜபத்தையும் குறிக்கும். இந்த இரண்டுமே தெய்வ வழிபாட்டிற்கு ரொம்பவும் அவசியமானது. புதிதாக மலர்ந்த மலர்கள் தெய்வீக சக்தியை ஈர்க்கக்கூடியவை. இது செல்வ வளத்தையும் ஈர்க்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அழகு, தூய்மை ஆகியவற்றின் அடையாளமாக இருக்கிற பூக்களை தெய்வங்களுக்கு படைக்கும் போது மன அமைதியும் வாழ்வில் செழிப்பும் ஏற்படும். அதே சமயத்துல காய்ந்த மலர்களை பூஜை அறையில் வைத்திருக்க கூடாது. இது எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும். அதனால சுவாமி படங்களுக்கு வைக்கும் பூக்களை தினசரி மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
அடுத்ததா சுவாமி படங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்துல அரிசி, பருப்பு ஆகிய மங்கள பொருட்களை நிரப்பி வைத்து பூஜை செய்வது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. குறிப்பா விநாயகர் பாதத்திற்கு அருகில் எப்பொழுதும் இந்த சிறிதளவு அரிசி வச்சிருக்கணும். இதனால வீட்டுல எப்பவும் உணவு பற்றாக்குறை, வறுமை ஏற்படாமல் இருக்கும். அடுத்ததா பூஜை அறையில வைக்கக்கூடிய முக்கியமான படங்கள்ல ஒன்று கோமாதா. பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கும் மனிதன் வரை அத்தனை பேரும் தன் தாய்மார்களிடம் பால் குடிச்சிருப்பாங்க. பசுமாட்டிடம் இருந்து பெறக்கூடிய பசும்பாலை கட்டாயம் குடிச்சிருப்போம். பசுமாட்டை வணங்கும் பொழுது நமக்கு மற்ற அத்தனை தேவர்களும் தெய்வங்களும் சேர்ந்து ஆசீர்வாதம் செய்யும் பலன் கிடைக்கும். எனவேதான் கோமாதா படத்தை கட்டாயம் வைத்து வழிபடுவது மிகவும் அவசியம். அடுத்ததா பூஜை அறையில கட்டாயம் வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படின்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பல பேர் பூஜை அறையில விளக்கேற்ற தீப்பெட்டியை வச்சிருப்பாங்க. பூஜை அறையில தீப்பெட்டி கட்டாயம் இருக்கணும். ஆனா தீப்பெட்டியோட மெழுகுவர்த்தி, லைட்டர் போன்ற பொருட்கள் சேர்த்து வைக்க கூடாது. தீப்பெட்டியோட மெழுகுவர்த்தி வச்சிருந்தா எடுக்கிறதுக்கு சுலபமா இருக்கும் அப்படின்னு பல பேரும் இந்த வேலையை செய்வோம். ஆனா தீப்பெட்டியோட பூஜை அறையில மெழுகுவர்த்தி இருக்கக்கூடாது. அதனை தனி ஒரு அறையில வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்து பூஜை அறையில எப்பொழுதும் உயிரோட்டமுள்ள பொருட்கள் தான் இருக்கணும். மற்ற எந்த விதமான பொருட்களும் அங்கு இருப்பதை கூடுமான வர நாம தவிர்ப்பது நல்லது. முதல் நாள் பூஜை செய்யும் போது ஊதுபத்தி கொளுத்தி வைத்திருப்போம். அதன் சாம்பல் கீழே அப்படியே கிடக்கும். அதனை மறுநாள் நீங்க பூஜை செய்யும் போது கட்டாயம் அப்புறப்படுத்தி விட்டு தான் பூஜையை துவங்கணும். ஏன்னா ஊதுபத்தி புதிதாக இருக்கும் பொழுது அதற்கு ஜீவன் இருக்கும். எரிந்து சாம்பலான பிறகு அதை பூஜை அறையில் வைத்திருக்க கூடாது. அதே மாதிரி பூஜை அறையில சாமிக்கு போட்ட மாலைகள், பூக்கள் போன்றவை ஓரிரு நாட்களுக்கு உயிரோட்டமாக இருக்கும். அதன் பிறகு அழுகி அல்லது காய்ந்து போய் உதிர்ந்திடும். இப்படி காய்ந்து போய் உதிரும் வரை பூக்கள் பூஜை அறையில வைத்திருக்க கூடாது. காய்ந்து போன பூக்களை அப்புறப்படுத்திவிட்டு புதிய மலர்களை சாற்றி பூஜை செய்யணும். அடுத்ததா பூஜை அறையில சாமி படங்களை பக்கத்துல பக்கத்துல வைக்க கூடாது. ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் சற்று இடைவெளி இருக்கணும். அது போல அங்கு முன்னோர்கள் படத்தையும் வைத்திருக்க கூடாது. இறந்தவர்கள் படத்தை பூஜை அறையில் வைத்திருப்பது அவ்வளவு நல்லதல்ல. இத பல பேர் ஏத்துக்கிட்டாலும் சில பேர் ஏத்துக்கிறது இல்ல. நம்முடன் இருந்த உறவுகள் மறைந்த பின்பு கடவுளுக்கு நிகராகத்தான் நாம பாக்குறோம். இருந்தாலும் கடவுளுக்கு அருகில முன்னோர்கள் படத்தை வைக்கிறது, வழிபடுவது நல்லதல்ல. எனவே அவற்றை முறையான இடங்கள்ல வைத்து மரியாதை செய்யறது நல்லது. அடுத்ததா ஸ்படிக மாலை போன்ற தெய்வீகம் சார்ந்த மாலைகள், தாயத்துக்கள், எந்திர தகடுகள் போன்றவற்றை சாமி படங்களுக்கு சாற்றி வைக்க கூடாது. மந்திரித்த பொருட்களை தனியாக பூஜை அறையில வைக்கணுமே தவிர அதனை படங்கள்ல போட்டு வைக்கிறது அவ்வளவு உசிதமானதல்ல.
மேலும் மந்திரித்து கொடுத்த எலுமிச்சை பழம் போன்றவற்றை அதனுடைய ஆயுட்காலம் முடிந்தவுடன் அப்புறப்படுத்திவிட வேண்டும். அன்னபூரணிக்கு போடப்பட்டிருக்கும் அரிசி போன்றவையும் அப்படித்தான். எல்லா பொருட்களும் ஒரு ஆயுட்காலம் உண்டு. அந்த காலம் முடிந்தவுடன் அவை பூஜை அறையில் இருப்பது ரொம்பவும் தவறான விஷயம். எனவேதான் இத்தகைய பொருட்களை அப்புறப்படுத்திட்டு புதிதாக பூஜை செய்யும் போது நீங்க வேண்டிய வேண்டுதல்கள் நிச்சயம் பலிக்கும். எல்லா பொருளுக்குமே ஒரு ஆயுள் காலம் இருக்கு. அது முடிஞ்ச பிறகும் பூஜை அறையில வச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்பவும் தவறான செயல். இத்தகைய பொருட்களை அப்புறப்படுத்திட்டு புதிதாக பூஜை செய்யும் போது நம்ம என்ன வேண்டுறோமோ அதனுடைய பலன்கள் நிச்சயமாக பலிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். மற்றொரு ஆன்மீக தகவல்கள் கொண்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் மூலம் சந்திக்கலாம். நன்றி.